அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பிரயாசப்படுவது குடும்பத்தோடு சமாதானமாய் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் இப்படியாக நினைப்பதுண்டு. இது உலகப்பிரகாரமாக நினைக்கிறவர்கள் இப்படியாக நினைப்பதுண்டு. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசிகளுக்கு ஒரு கடமை இருக்கிறது. அது என்ன? இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற நாட்கள் ஆண்டவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே ஒவ்வொரு விசுவாசிகளுடைய வாஞ்சை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய நியாய தீர்ப்பு நாளிலே இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மாத்திரமே நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லுகிறார். மத்தேயு 25:26 நாம் பார்க்கிறோம். மத்தேயு 25:36 பார்க்கிறோம். வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாக இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். இப்படியாக கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இப்படி சொல்லும்போது அப்பொழுது ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு முன்பாக வலதுபுறமாக நிற்கின்ற மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் எப்பொழுது உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம், எப்பொழுது நீங்கள் வியாதியாய் இருந்தீர்கள், உங்களை விசாரிக்க வந்தோம், உங்களை பார்க்க வந்தோம் என்று கேட்கிறார்கள். இதற்கு பிரதியுத்தரமாக ஆண்டவர் சொல்லுகிறார், மிகவும் சிறியராகிய என் சகோதரனே, இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனபடியால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற நாட்களில் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, நமக்கு முன்பாக இருக்கிற கஷ்டப்பட்டு துன்பப்படுகிற, நெருக்கப்படுகிற, வியாதியில் கஷ்டப்படுகிற ஏழை எளியவர்கள், இப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் கைமாறு இல்லாமல் உதவி செய்கிற உதவி அது நம்முடைய கர்த்தருக்கே செய்வதாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனபடியால் நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற நாட்களில் நாம் பெற்றுக்கொண்டுள்ள ஐஸ்வர்யம் ஆசீர்வாதங்களை நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் மாத்திரம் என்று நாம் கருதாமல் இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவி செய்து கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நியாய தீர்ப்பு நாளிலே ஆண்டவருக்கு முன்பாக நாம் நீதிமான்களாக கருதப்பட்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.